ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி சாப்பாட்டு அரிசியை யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு அளவுக்கு வந்து 3 பட்டை எடுத்துக்கலாம். 4 கிராம்பு, ஏலக்காய் பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சிக்கு வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். 6 பல் பூண்டு இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தி அது கூடவே வந்து பச்சை மிளகா வந்து 1 கீறி போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பிரியாணி தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, புதினா, 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 5 பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து பீன்ஸு, 100 கிராம் கேரட்டு, 100 கிராம் பார்த்திங்கன்னா சோயா மீல் மேக்கரு, இதையெல்லாம் வந்து மீல் மேக்கர் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆகட்டு. ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஆயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் விட்டுக்கோங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து பிரியாணி இலை வந்து 2 எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். இது வந்து இப்படி போடையில் வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் 2 வந்து பச்சை மிளகா வந்து கீறி போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா வந்து வணக்கிக்கலாம். வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு வணக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யல வந்து டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து கலர் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்குற பிரியாணி கலர் எடுத்து கொடுக்குறக்கோசரம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டு இப்போ அதை நல்லா வந்து வணங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை வந்து இதில் சேர்த்தி நல்லா வணக்கல அடிப்பிடிக்காத அளவுக்கு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையெல்லாம் வந்து மசாலாலாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதை நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க. பார்த்திங்கன்னா லெமன் வந்து அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை லெமன் புழிஞ்சுட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் வந்து நம்ம வந்து குழம்பு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி வந்து தயிர் ஊற்றிருக்கிறேன். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் செய்யலை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வணக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கிறோம், உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு நம்ம வணக்கலாம்.
அப்போ தான் வந்து அந்த காரமெல்லாம் வந்து கேரட்டு பீன்ஸில் வந்து இறங்கும். இப்போ இதை நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மீல் மேக்கர் சோயா வந்து சேர்த்திக்கலாம். சின்ன சோயா சேர்த்தி செய்யலே சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மசாலாவில் வந்து இந்த காய்கறி மீல் மேக்கர் எல்லாம் வந்து நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு அளவு தண்ணி அப்படிங்கிற கணக்கில் வச்சு ஊற்றிக்கங்க. நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 2 கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஊற்றிக்கங்க. இப்போ பார்த்தா இதை நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து இப்போ வந்து நான் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி நம்ம இதில் வந்து சேர்த்திக்கலாம். தண்ணி இருத்துட்டு அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். கொதி விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ உப்பு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். விசில் விட்டதுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பரான உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நீள நீளமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து சுலபமான முறையில் வீட்டிலையே ரெடி பண்ணலாம். சாப்பாட்டு அரிசி வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியிலேயே ரெடி பண்ணுங்கள். பிரியாணி அரிசி தான் வேணுங்கிறது இல்லை,
சாப்பாட்டு அரிசியிலே நம்ம செஞ்சு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.